போலீஸ்னா என்ன, நாங்க தான் அஞ்சு வருஷம் என்று சவால் விடும் வக்கீல். வேலூர் மாவட்டம் காட்பாடி பகுதியில் கடந்த தேர்தல் முடிவுகளின் வாக்கு எண்ணிக்கை அன்று இரவு காட்பாடி சித்தூர் பேருந்து நிலையத்தில் எஸ் ஐ பரமசிவம் தலைமையில் போலீசார் சிலர் காவல் பாதுகாப்பில் ஈடுபட்டிருந்தனர். தேர்தலில் வெற்றி பெற்றதை கொண்டாடும் வகையில் பட்டாசு வெடித்து கொண்டாடுவதும் இனிப்பு வழங்குவதும் வாடிக்கை. அதன் அடிப்படையில் திமுக பொதுச் செயலாளரும் காட்பாடி சட்டமன்ற தொகுதி வேட்பாளருமான துரைமுருகன் நீண்ட நேர இழுபறிக்கு பின் அதிமுக வேட்பாளர் ராமுவை குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றதை கொண்டாடும் வகையில் பட்டாசு வெடித்துள்ளனர். அப்போது அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த எஸ் ஐ பரமசிவம் கொஞ்சம் தள்ளி வெடிக்க கூடாதா, இங்கேயே வெடிக்கிறீர்களே என்று கூறியுள்ளார். நீ யார் எங்களை கேட்பதற்கு, இந்த அஞ்சு வருஷத்துக்கு நாங்க தான், எங்களை ஒன்னும் எதுவும் புடுங்க முடியாது என்று ரகளை செய்ததோடு அச்சில் ஏற்ற முடியாத ஆபாச வார்த்தைகளால் போலீசாரையும் எஸ் ஐ பரமசிவத்தையும் ஆபாச அர்ச்சனை அபிஷேகம் செய்துள்ளனர். பதறிப்போன பரமசிவம் இது குறித்து வெளியில் சொல்லாமல் அமைதியாக இருந்துவிட்டார். ஆனால் இதை வீடியோ எடுத்த சிலர் சமூக வலைதளங்களில் பரவவிட்டதும் மாநில உயர் காவல் அதிகாரிகளுக்கு தெரிய வந்ததும் பத்து நாட்கள் கடந்த நிலையிலும் இதுவரை எந்த நடவடிக்கையும் இல்லாதது இந்த வீடியோவை கண்ட காவல்துறையினர் மற்றும் பொதுமக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கிடையில் உடனடியாக அந்த நபர் யார் என்று விசாரித்து அவர் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்ய உத்தரவிட்டுள்ளது. அந்த விசாரணையில் ஆபாச அர்ச்சனைகள் செய்து அவர்களின் பெயர்கள் திருவேங்கடம் என்பதும் திமுகவைச் சேர்ந்த முன்னேற்ற கழகத்தின் வழக்கறிஞர் என்பதும் அவருடன் இருக்கின்ற நபர் அவரது நண்பர் சதீஷ் என்றும் போலீஸ் தரப்பில் கூறப்படுகிறது. பொதுமக்கள் கூடும் இடத்தில் அவர்கள் மத்தியில் இரவு பகல் பாராது கொரோனா நோய் தொற்று இடையிலும் காவல் பணியாற்றுகின்ற இவர்களை இதுபோன்று அவதூறாக பேசுவது ஏற்புடையது அல்ல என்றும் இவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்தால்தான் காக்கிச்சட்டை போட்டவர்களை மற்றவர்களும் பொதுமக்களும் மதிப்பார்கள், இல்லை என்றால் அவர்கள் மீதான மதிப்பும் மரியாதையும் வேறு வகையில் மாறும் என்று சமூக ஆர்வலர்களும் கருத்து தெரிவித்துள்ளனர். மேலும் தவறு செய்பவர்கள் தன் கழகத்தைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்கள் மீது உடனடி நடவடிக்கை எடுத்து வரும் தமிழக முதல்வர் ஸ்டாலின் இந்த விஷயத்திலும் உடனடியாக தலையிட்டு தகுந்த நடவடிக்கை எடுப்பார் என்று மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள்.